ஒரு சூப்பரான மேங்கோ சாகோ எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்மர் சீசனுக்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் இது. ஜஸ்ட் டென் மினிட்ஸில் செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க, நல்லா ஊற வைங்க. அதுக்கப்புறமா பாயில் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா கலரிட்டே இருங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மாம்பழம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரைக்க போகிறோம். பல்ப்பு மட்டும் இருந்தால் போதும். இதுக்கு ஜவ்வாது இல்லை பங்கனமல்லி எடுங்க, அப்போ தான் ஸ்வீட் நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பால் ஆட் பண்ண போகிறோம். நல்லா க்ரீமியாக இருக்கணும் பால். இதுக்கு நான் ஆவினில் ஆரஞ்சு பேக்கெட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் ஜாஸ்தியாக நினச்சிங்கன்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ ஜவ்வரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலரிட்டே இருங்க. சியா சீட்ஸ் ஆட் பண்ணலாம், ஆப்ஷனல் தான். பொடியாக கட் பண்ண பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்நட் பிஸ்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பொடியாக கட் பண்ண மாம்பழம் ஆட் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சுவையான மேங்கோ சாகோ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். டம்ளர் பாலுக்கு அரை கப் ஜவ்வரிசி போட்டால் போதும். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டென்ஸ் மில்க் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டொமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.